அடுத்து நம்ம கூட பேச போகிறவர் முதல் பட நாயகன் என்று யாரும் நம்பவில்லை, அதே போல் நீங்கள் அறிமுக இயக்குனர் என்றும் யாரும் நம்பவில்லை. ஜமா படத்தின் ஒவ்வொரு காட்சியிலும் தனி முத்திரை பதித்த தங்கமகன், திருவண்ணாமலை ப தந்த திரை ஓவியம், பைந்தமிழ் பற்றாளர் நம் பாரி இளவழகன் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம். இவரது ஜமா திரைப்படம் ஆஸ்காருக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்க பெரியவங்களுக்கும் வணக்கம். சௌந்தர் சாருக்கு வாழ்த்துக்கள். இது ரொம்ப மிகப்பெரிய விஷயம். படம் எடுக்கிறத விட பேசுகிறது தான் பெரிய ப்ரெஷர். எல்லார் மத்தியிலையும் பேசுகிறதே கொஞ்சம் பயமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த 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 விழாவும் இந்த இடமும் பார்க்கும்போதே ஒரு ரொம்ப பெரிய சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஃபுல்லாக சொந்தங்கள் நிறைஞ்சு இங்கே வந்து இன்னும் மணமகன் மணமகள் மட்டும்தான் இல்லை, அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் மாதிரி இருந்தது. ரொம்ப சூப்பராக. ஆனால் இதுவே ஒரு பெரிய ப்ரெஷர் தான். சௌந்தர் சாருக்கெல்லாம் பயங்கர பெரிய ப்ரெஷராக இருக்கும். பத்திரிகையில் பேர் போடுற மாதிரி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் எல்லாரையும் ஈக்குவாலிட்டி கரெக்டாக பண்ணோம். பத்திரிகையில் இவன் பேர் மேலே வரணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே ஆ அந்த சொந்தத்துக்கு இவங்க சால்வை போடுங்க, இவங்களுக்கு இவங்க சால்வை போட்டுருங்க. அது ஏன்னா கொஞ்சம் மிஸ் ஆனா கூட பாத்தியா கூப்பிட்டு வச்சு அவங்க குடும்பத்தை மட்டும் சால்வை போட. ஆமா, யாரையும் விடாம ரொம்ப கவனமா அதை வந்து ஹேண்டில் பண்ணிட்டாரு. அதே வந்து பெரிய பாராட்டத்திற்குரிய விஷயம்தான். அண்ணன் பத்மன் சொன்ன மாதிரி இவங்களோட அவங்க பேசுனதே வந்து ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா இதில் ஒரு கதையில் வந்து மகாராணி பேஸ் பண்ண ஒரு கதை ஒன்று இருந்தது. ஆமாம், அந்த கதையில் வந்து இப்போ வந்து ஈக்குவாலிட்டியை பற்றி பேசியிருந்தார். பெண்களுக்கு வந்து சம உரிமை கொடுக்கணும் அப்படின்னு. இப்போ பொதுவாக வந்து நிறைய எழுதுறவங்க வந்து அது மாதிரி எழுதுறவங்களும் பேசுகிறவங்களும் அது மாதிரி நடந்துக்கிறது கிடையாது. பட் ஆனால் சௌந்தர் சார் அந்த மாதிரி நடந்திருக்காரு அப்படிங்கிறது தான் எனக்கு இவங்க மூலமாக தெரிஞ்சுது. அது மூலமாகவும் மேடம் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து அப்படி ஓரமாக நின்றுட்டு இருந்தாங்க. என்ன நிற்கிறீங்க, வாங்க உட்காருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓ, அந்த ஈக்குவாலிட்டி இதுலையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாரு அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சது. இன்னொன்று வந்து முக்கியமான ஒரு விஷயம், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதனா ஒரு ட்ரீம் இருக்குது, நான் வாழ்க்கையில் இப்படிலாம் ஆக போகிறேன், நான் இப் இதுதாங்க என்னோட லட்சியம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணி எதனா ஒன்று பண்ணணும்னா அதுக்கு பேசிக் வந்து இன்ஜினியரிங் படிக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் தான் வந்து இல்லை அது சரிப்பட்டு வராது, நம்ம நம்ம கனவை தேடியே போயிடணும். அந்த மாதிரி தான் நானும் இன்ஜினியரிங் படித்து தான் டேரக்டர் ஆனால் சாரும் இன்ஜினியராக இருந்தது தான் இப்போ வந்து எழுத்தாளராக இருக்காங்க. அதுவும் வந்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. புத்தகங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில் வந்து. புக்ஸை வந்து எப்படி பார்க்குறோன்னா அவங்களோட கலெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் தான். கிட்டத்தட்ட அவர் வயசில் இத்தனை இவ்வளோ காலமாக அவர் பார்த்த மனுஷங்க, அவர் சந்தித்த எல்லா விஷயத்தையும் வந்து நமக்காக கலெக்ட் பண்ணி, இப்பா நான் இவ்வளோ என்னோட ஒட்டுமொத்த எக்ஸ்பீரியன்ஸையும் உனக்கு ஒரு புத்தகமாக போட்டு உன் கையில் கொடுக்குறேன், இதை படித்து நீ மேம்பட்டுருக்கோன்னு சொல்லி ஒவ்வொரு எழுத்தாளர்களும் நமக்கு கொடுக்கறது தான். அப்படி சௌந்தர் சாரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த புக்கு முழுக்க அழகாக பரவி இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அதை படிக்கிறதுக்கு. அந்த மாதிரி எழுதுறதுன்றது வந்து மிகப்பெரிய தவம். சார் வந்து வீட்டில் வந்து அந்த புக்கை கொடுத்துட்டு போனப்ப அவங்க பையன் அவர் ரிலேட்டிவும் சொன்னாங்க, அவர் ரொம்ப சீக்கிரமாக எழுதிட்டாரு, எழுதணும்னு ஆரம்பிச்சார், டக்கு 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 டக்குன்னு எழுதி முடிச்சிட்டாரு, ரொம்ப ஷார்ட் ஸ்பேனில் எழுதி முடிச்சிட்டாருன்னு. சார் அந்த வித்தையை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க சார், அடுத்த கதை எழுதிட்டு இருக்கேன், பத்து நாள் உட்காந்தாலும் ரெண்டு சீன் எழுத முடியல சார். ஏன்னா நீங்கள் எப்படி அவ்வளோ வேகமாக எழுதுறீங்க அப்படிங்கிறதே தெரியல. பட் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அதை படிக்கும் போதும் அவரோட எழுத்து நடை, அதாவது இப்போ நம்ம சுஜாதாவோட புத்தகங்கள்லாம் படிக்கும்போது சாரோட அவர் கூட சொன்னார், அவரோட ப புத்தகங்கள் படிக்கும்போது என்னன்னா ஒரு எளிய நடை ஒன்று இருக்கும், நம்ம என்ன பேசுவோமோ அது இருக்கும். ஏன்னா இலக்கியங்கள் வரும்போது பயங்கரமான இலக்கிய தமிழில் வந்துச்சுனாலே அப்புக்குட்டி என்ன சொன்ன மாதிரி சின்ன ஒரு தோய்வு வந்துடும் நமக்கு, ஐயோ என்னடா இது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அப்படி இல்லாமல் நம்ம டெய்லி நம்ம பக்கத்து இருக்கவங்க கிட்ட எப்படி பேசுவோமோ அந்த மாதிரி ஒரு ஒரு கான்வர்சேஷன் வச்சு ரொம்ப அழகாக வந்து இந்த புத்தகத்தை வந்து எழுதிருக்கீங்க சார். ரொம்ப சூப்பராக இருந்தது அதை வந்து படிக்கிறதுக்கு. தொடர்ந்து இன்னும் நீங்கள் நிறையா ஃபங்க்ஷன்ஸ் பண்ணணும், அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் எல்லா சொந்தங்களும் வந்து அவருக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். இந்த மேடையில் வந்து எனக்கு பேச வாய்ப்பளித்ததற்கு ரொம்ப நன்றி. Thank you.
இயக்குனர் மற்றும் நடிகர் திரு Pari Elavazhagan அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.